அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்ளுவார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள் என்று நமக்கு ஊழியத்தின் அவசியத்தை போதித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மாபெரும் வெகுமதி இன்றே கொடுப்போம். மிஷினரி பணிக்கு தன் அன்பு மகனை அனுப்பி வைத்தார் ஓர் தாய். சில மாதங்களுக்குள்ளாக அத்தாய்க்கு துக்க செய்தி கடந்து வந்தது. அந்த மகனை காட்டுமிராண்டிகள் கொடூரமாக தாக்கி உயிரோடே கடித்து தின்றுவிட்டார்கள். இரண்டாவது மகனையும் அத்தாய் அங்கேயே அனுப்பி வைத்தாள். 2 மாதங்களுக்குள்ளாக அதை போன்றே செய்தி வந்தது. கிறிஸ்துவுக்குள் ஆழமான விசுவாசம் கொண்ட அத்தாய் தன் மூன்றாவது மகனையும் அழைத்தார். இவனே கடைசி மகன். அவனிடம் சொன்னார், மகனே, உன் அண்ணன்கள் அனுப்பப்பட்ட இடத்திற்கு நான் உன்னை அனுப்புகிறேன். கிறிஸ்துவின் செய்தியை வெற்றியோடு அறிவி என்று கூறி நெற்றியில் முத்தமிட்டு அனுப்பினார். அந்தோ ஒரு மாதத்திற்குள்ளாக மீண்டும் அதே செய்தி திரும்பி வந்தது. அத்தாய் கதறி கதறி சத்தத்தை உயர்த்தி அழ ஆரம்பித்தார்கள். உறவினர்கள் கூடினர். அழாதீர்கள் என்று சொன்னவர்களிடம் அவர் கூறிய பதில் என்ன தெரியுமா? எனது 3 குமாரர்களும் இறந்ததற்காக நான் அழவில்லை, எனக்கு இன்னொரு குமாரன் இல்லையே என்பதற்காக அழுகிறேன் என்றார். ஏனெனில் அவனையும் அங்கு அனுப்புவதற்கே. மிஷினரி பணி செய்வதற்கு மாபெரும் அர்ப்பணமும் ஆண்டவரின் அழைப்பும் தேவை. இந்தியர்களை கொண்டே இந்திய பாணியில் இயேசுவை சொல்ல இதயங்கள் எழும்ப வேண்டும் என்ற இறை சிந்தனையால் நிரப்பப்பட்ட இறை அடியார்கள் 17 பேர் ஓர் இல்லத்தில் கூடினர். அது 25/12/1905 ஆண்டு. கல்கத்தா என்ற மாநிலம் இந்திய சுதேச மிஷினரி சங்கம் தன் ஆரம்பத்தை அர்ப்பணத்துடன் ஆரம்பித்தது. பேராயர் VS சகரியா YMCA பதவியிலிருந்து தன்னை விலக்கிக் கொண்டு இதன் முழுநேர பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார். அன்றிலிருந்து இன்று வரை இச்சங்கமானது பல நூற்றுக்கணக்கான முழுநேர ஊழியர்களை இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களுக்கும் அனுப்பி கிறிஸ்துவை அறியாத மக்களுக்கு ரட்சிப்பின் நிச்சயத்தை அறிவித்து வருகின்றது. அர்ப்பணிப்பான அடியார்களால் ஆலயங்கள் பல கட்டப்பட்டு ஆண்டவரின் மந்தைக்குள் அநேகர் சேர்க்கப்பட்டு வருகின்றனர். அன்பரே, நற்செய்தி பணிக்கு புறப்பட்டு செல்ல நீங்களும் ஆயத்தமா? ஆர்வமில்லாத வெதுவெதுப்பான மனிதர் திரளாய் கூடி ஊழியம் செய்வதை விட ஒரு சில நல்ல அனலான மனிதர் செய்யும் ஊழியம் எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறது. ஆண்டவரே, உம் ஊழியத்தை செய்ய ஆர்வமுள்ள அனலுள்ள மனநிலையை எனக்கும் தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.